2 மந்த்ஸில் வெயிட் குறையணும், 3 மந்த்ஸில் வெயிட் குறையணுன்றது தான் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு balanced diet அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் 2 மந்த்ஸ் 3 மந்த்ஸில் உங்களுக்கு கிராஜுவலாலாம் வந்துட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து குறையாது. Along with exercise you can drop your weights. But எக்ஸசைஸும் நான் பண்ண மாட்டேன், நான் ஃபுட்டுலேயே தான் நான் கரெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா வெயிட் கவுண்ட் பார்ப்பாங்க சில பேர். I was 85, இப்போ 80 வந்துட்டேன், அப்போ நான் இன்னும் கம்மியாக சாப்பிட்ணும், நான் இன்னும் வந்துட்டு அப்போ தான் குறைவேன். அது கிடையவே கிடையாது. நீங்கள் நிறைய இப்போ சடனாக ஒருத்தவங்க வெயிட்டை குறைக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணாங்க, அவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிக்காக இருப்பாங்க, ரொம்ப ஏதோ அனிமிக்காக ஒரு எனர்ஜி இல்லாத பர்சன் மாதிரி தெரியும். ஆனால் வெயிட்டை குறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதுவே ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணி வெயிட்டை குறைச்சவங்கள பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஏபிசியில் நீங்கள் போடுறது ஆப்பிள், பீட்ரூட், கேரட். பீட்ரூட் வந்து ரெகுலராக கன்சியூம் பண்ணவே கூடாது. பீட்ரூட் வந்து நீங்கள் டெய்லி சாப்பிடும்போது பச்சை கலர் காய்கறிகள் சாப்பிடுங்க. எல்லோ அண்ட் ஆரஞ்ச், எல்லோ கலரில் இருக்க food, pumpkin, banana, orange colour foods, papaya, orange, carrot. So இதிலெல்லாம் வந்துட்டு ஒரு the more you exercise, the more you sweat. Sweat ஆக ஆக அது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இடைவெளி உங்கள் ஃபேஸில் வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சஸ் பார்த்து இந்த நிறைய ப்ரொமோஷனுக்கு எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கறதுனால சூப்பராக இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பொய்யா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்பி நான் வந்து நிறைய பேர் வாங்கி வந்து
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
நம்ம ஜென்ரேஷனில் வெயிட் எல்லாருக்குமே அதிகமாகவே போடுது. ஸோ எல்லாருமே ஜிம்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜிம் வந்துட்டு நீ உடம்பு குறைக்காத போல, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் போகிற அப்படின்ற மாதிரி இப்போ அது வந்து ட்ரெண்டாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி போனாலும் எது போனாலும் சரி, ஜிம்முக்கு போகிறது நல்ல விஷயம்தான். ஸோ அதனால் ஜிம் வந்து போய் தான் ஆகணும். இல்லை ஜிம் போக முடியாத பட்சத்தில் any activity, any form of activity, walking, cycling, yoga, ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் மூமெண்ட் பாடிக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அது குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, வயசானவங்களா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல வந்து அப்படியே நீங்கள் ஐடலாக இருக்கும்போது உங்கள் பாடி வந்து டோட்டலாக வந்து ரிப்பேர் ஆகுதுன்னு அர்த்தம். So you have to give some movement to the body.
So இப்போ ஒருத்தவங்க இப்போ ஜிம்க்கு போகிறாங்க அப்படின்னாலே எனக்கு வந்து 2 மந்த்ஸில் வெயிட் குறையணும், 3 மந்த்ஸில் வெயிட் குறையணுன்றது தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டயட்ஸ்லாம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு balanced diet அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
ஆஸ் யூஷுவல் நம்ம home made comfort food, whatever you can cook at home, மினிமலாக வந்துட்டு குக் பண்ணி ரொம்ப வந்துட்டு நிறைய ப்ராசஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் சாப்பிடாம, ஒரு காய் சமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் குக்டு வெஜிடபிள் அந்த மாதிரி சாப்பிட்றது. அதில் வந்துட்டு நிறைய நான் டாப்பிங்ஸ் பண்ணுறேன், டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன், அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. நம்ம யூஸ்வலாக நம்ம வீட்டில் நம்ம என்ன சாப்பிட்டு வளர்ந்தோமோ அதே ஃபாலோ பண்ணலாம். ஃபார் வெயிட் லாஸ் வந்து நீங்கள் வந்து போர்ஷன் பார்த்துக்கணும். இப்போ ஒரு கப்பு சாதம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 காய்கறி இருக்கணும், ஒரு ப்ரோட்டீன் இருக்கணும். இதுதான் வந்துட்டு you have to plan the plate. ஒரு ஹாஃப் ஆஃப் the பிளேட்டில் நீங்கள் ஃபுல்லாக ரைஸை போட்டு டம்ப் பண்ணக்கூடாது.
ஸோ குவார்ட்டர் சைடில் வந்து ஒரு ரைஸ் இருக்குன்னா, மீதி ரெண்டு சைடில் வந்துட்டு you keep a vegetable, இல்லை ஒரு வெஜிடபிள், ஒரு கீரை ஃபார் மேண்டேட்ரி.
ஓகே.
அப்புறம் ஒரு protein, it can be egg, chicken, fish, whatever it is. அந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸு இல்லை ஒரு 6 மந்த்ஸ் கூட ஆகும்.
ம்.
நீங்கள் 2 மந்த்ஸ் 3 மந்த்ஸில் உங்களுக்கு கிராஜுவலாலாம் வந்துட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து குறையாது. Along with exercise you can drop your weights. But எக்ஸசைஸும் நான் பண்ண மாட்டேன், நான் ஃபுட்டுலேயே தான் நான் கரெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா definitely it will take time. But அந்த ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக உங்களுக்கு இருக்கும்.
ஸோ இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மசில் வெயிட்னா என்னன்னு தெரில, ஃபேட்டுனா என்னன்னு தெரில, ரெண்டுக்கும் என்ன மேம் டிஃப்ரென்ஸ்?
அது எல்லாமே அந்த இண்டிவிஜுவலை பொறுத்து தான், ஓகேங்களா?
ஆ, ஓகே ஓகே. ஆ.
இப்போ நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கோல் வந்துட்டு மசில் கெயின் பண்ணுறதா இல்லை வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதா?
ம். ம். ம்.
நீங்கள் வெயிட் லாஸ்க்கு தான் நான் போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கட்டத்துக்குள்ள வந்து மசில் வந்து குறையும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபேட்டை வந்துட்டு குறைய ஆரம்பிக்கணும், கரெக்டாக?
ஓகே. ஆ.
ஸோ நீங்கள் வந்துட்டு ஃபேட்டை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா மசிலை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களான்னு பார்க்கணும். நீங்கள் ஃபேட்டை குறைக்கிறதுக்கு தான் ஒர்க் அவுட் பண்ணணுமே தவிர நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டு இந்த வெயிட் கவுண்ட் பார்ப்பாங்க சில பேர். I was 85, இப்போ 80 வந்துட்டேன், அப்போ நான் இன்னும் கம்மியாக சாப்பிட்ணும், நான் இன்னும் வந்துட்டு அப்போ தான் குறைவேன்.
ம்.
அது கிடையவே கிடையாது. நீங்கள் நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும், நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும், ரொம்ப ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும், ஹிட் ஒர்க் அவுட் பண்ணணும்.
ஆமாம்.
அப்படி பண்ணும்போது தான் ஃபேட்டு குறையும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகணும், உங்கள் பாடியில் மசில் வந்து ரீட்டைன் ஆகும்.
Okay.
Everybody needs muscle in our body. நீங்கள் மசிலை லூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா you cannot function properly later.
Okay.
So அதனால் we must focus on the fat loss rather than the muscle loss or weight loss. அதனால தான் ஒரு ப்ராப்பர் வெயிட் லாஸ் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு 6 months to 1 year வந்து ஆகும். நீங்கள் வந்து 1 மந்த் 2 மந்த்தில் வந்துட்டு யாராவது உங்களுக்கு பண்ணுறாங்கன்னா அது இதை வந்து டெஃபினட்டாக ஒரு கிராஷ் டயட் ஒரு கிராஷ் ஒர்க் அவுட்டாக தான் இருக்கும்.
Okay.
அது உங்களுக்கு எந்த ரிசல்ட்ஸும் கொடுக்காது, உங்களுக்கு அப்படியே பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ கார்டியோ வந்து best or strength training is best? Always strength training is best.
Why ma'am?
Because வந்து அதான் சொன்னேன் இல்லையா, கார்டியோ நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு you will focus only on muscle loss, உங்கள் வெயிட்டை பற்றி தான் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க.
Okay.
You have to focus in your fat loss. Fat லாஸ்க்கு வந்துட்டு you have to do lot of strength training. அது பண்ணும்போது உங்களோட மசிலே ஆட்டோமேட்டிக்காக டோன் ஆகும். You will feel more energetic. இதுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ சடனாக ஒருத்தவங்க வெயிட்டை குறைக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணாங்க, அவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிக்காக இருப்பாங்க, ரொம்ப ஏதோ அனிமிக்காக ஒரு எனர்ஜி இல்லாத பர்சன் மாதிரி தெரியும். ஆனால் வெயிட்டை குறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதுவே ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணி வெயிட்டை குறைச்சவங்கள பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ரொம்ப யங்காக தெரிவாங்க.
Okay.
There will be a difference between that. So வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறவங்களுக்கும் அதை பண்ணாதவங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்துட்டு தெரியும். உங்கள் லுக் வைஸ், உங்கள் மசில் வைஸ், அது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். So always strength training is best. That too you can do it 4 or 5 times in a week.
Okay okay ma'am.
அதுவும் 7 டேஸ் பண்ணக்கூடாது. You have to give some 2 days rest for the body to recover.
ஓகே.
ஆமாம், அதை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரிகரஸாகவும் you should not do. It will lead to ஏதாவது இன்ஜுரியில் போய் வந்து உங்களுக்கு அது முடியும்.
ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம்.
ஓகே,
ஸோ வந்து ஸ்கின் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடிலாம் ஸ்கின்னுக்கு அவ்வளோ நம்ம ரிஸ்க் எடுக்க மாட்டோம். ஸோ நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இப்போ சிடிஎம் ப்ராசஸ் அப்படின்றது இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிடுச்சு. அதில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ 12 ஸ்டெப்ஸ் வரைக்கும் இப்போ ஸ்கின்னை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்ன மேம் நினைக்கிறீங்க?
that is not necessary actually. அந்த அளவுக்குலாம் வந்துட்டு தேவையே இல்லை. நார்மல் ஃபேஸ் வாஷ் போட்டு உங்கள் ஃபேஸை க்ளீனாக வச்சுக்கோங்க. மினிமலாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கின்ல நீங்கள் ப்ராடக்ட்ஸ் அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் ஸ்கின் வந்துட்டு நல்லாயிருக்கும். The more you apply different different products வந்துட்டு ஸ்கின்னுக்கு வந்து அது ரொம்ப நல்லது கிடையாது. You should leave, உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த கேப் கொடுக்கணும், ஒரு ப்ரீதிங் ஸ்பேஸ் வந்து ஸ்கின்னுக்கு நீங்கள் கொடுக்கணும்.
ஓகே
அதனால் நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறது it's not recommended. உங்களுக்கு வந்து பைசா வேஸ்ட்டு. அதில் வந்துட்டு it is not going to give you any solution. Rather you can use the normal face wash, ஒரு சன்ஸ்க்ரீன், ஒரு moisturiser, that is more than enough.
Okay. அப்புறம் ABC juice அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. அது உண்மையில ஒர்க் ஆகுமா மேம்?
ABC juice வந்துட்டு ஒர்க் ஆகுமாங்கிறத விட அந்த ஏபிசியில் நீங்கள் போடுறது ஆப்பிள், பீட்ரூட், கேரட். பீட்ரூட் வந்து ரெகுலராக கன்சியூம் பண்ணவே கூடாது. பீட்ரூட் வந்து நீங்கள் டெய்லி சாப்பிடும்போது உங்கள் வயிற்றுல வந்து ஆக்சலேட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? ஸோ வந்து கல் ஃபார்ம் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. அது தெரியாமல் நான் வந்து நிறைய பேர் பீட்ரூட்டை ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
பீட்ரூட் வந்து ரெகுலராக சாப்பிட்ற ஒரு பொருள் கிடையாது. ஸோ ABC ஜூஸில் நீங்கள் ஆப்பிள், பீட்ரூட் டெய்லி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால உங்கள் ஸ்கின் க்ளோ ஆகும் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஓகே
அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரெண்ட் ஆஸ் யூஷுவல் அந்த மாதிரி தான்.
okay ஓகே மேம். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுற
அண்ட் மோர் ஓவர் வந்து எந்த ஒரு பொருளை நம்ம juice போடுறதுல அதில் எந்த பயனுமே கிடையாது. ஒரு ஆப்பிள், ஒரு வெஜிடபிள், what ever, ஒரு fruits ஆர் வெஜிடபிள் நீங்கள் ராவாக வந்து கடித்து சாப்பிடும் போது தான் நம்ம சலைவாவோடு அது மிக்ஸ் ஆகும்போது நிறைய என்சைம்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதோட மிக்ஸ் ஆகும்போது you will reap all the benefits. நீங்கள் வந்து ஒரு பழத்தை வெட்டி அதை டைஸ் பண்ணி juice போடுறதுல that's all, the entire fibre அப்படியே உங்களுக்கு போயிடும். அந்த ஃபைபர் இல்லாத ஒரு பொருளை நீங்கள் சாப்பிட்றது டோட்டலாக வேஸ்ட் தானே. அண்ட் மோர் ஓவர் ஒரு பழத்தில் நேச்சுரலாக இருக்க சுகர் நீங்கள் அந்த juice போடும்போது அந்த சுகர் வந்து இன்னும் எக்ஸஸாக மாறும்.
ஓகே. ம்.
நீங்கள் ஜூஸாக கன்வெர்ட் பண்ணும்போது எக்ஸஸாக மாறும். ஸோ அதனால் வந்து juice எப்போவுமே வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. juice என்ன தான் நீங்கள் fresh ஜூஸே போட்டாலுமே with sugar, without sugar, juice is not a good option.
Okay
எப்போவுமே நம்ம ராவாக சாப்பிட்ணும், பல்லில் கடித்து சியூ பண்ணி சாப்பிட்றது தான் பெஸ்ட்.
ஓகே மேம். ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் ஸ்கின்காக என்னென்ன விஷயம்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க டெய்லி ரொட்டீனா?
நான் ஃபாலோ பண்ணுறது ரொம்பலாம் கிடையாது. Because வந்து நான் சொன்ன மாதிரி ரொம்ப ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம போட போட நம்ம ஸ்கின்னுக்கு தான் வந்து டேமேஜ்.
ம்.
பேசிக்காக ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா ஒரு பேசிக் தேவையான ஒரு foundation whatever it is அது போட்டுக்கலாம். மற்றபடி அதை தான் இருந்தால் நீங்கள் நிறைய காஸ்மெட்டிக்ஸ் வந்துட்டு விழ வேண்டாம்.
ஓகே.
நான் இன்டர்னலாக நீங்கள் எடுக்க பழகுங்க. இன்டர்னலாக நிறைய தண்ணி குடிங்க, நிறைய fruits சாப்பிடுங்க, பச்சை கலர் காய்கறிகள் சாப்பிடுங்க, எல்லோ அண்ட் ஆரஞ்ச், எல்லோ கலரில் இருக்க ஃபுட்டு, பம்கின், Banana, yellow colour foods, orange colour foods, papaya, orange, carrot. So இதிலெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு காம்பவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிட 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 ஆட்டோமேட்டிக்காக இந்த ABC ஜூஸே சொல்கிறீங்க இல்லையா, அதையே நீங்கள் டெய்லி ஒரு ஆப்பிள், ஒரு carrot and beetroot once in a while நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் தெரியும்.
Correct. ம். ஓகே. நீங்கள் ஃபேஸ் பேக் அந்த மாதிரி எதுவும் போடுறீங்களா மேம்?
இல்லை, ஃபேஸ் பேக்லாம் எதுவுமே நான் போடுறது கிடையாது. இதை டேனிங் வந்துட்டு எங்கேயா வெளியே போயிட்டு வரோம், ரொம்ப வந்துட்டு ஆமாம், ரொம்ப வந்துட்டு ஒரு டார்க்காக இருக்குது ஃபேஸுங்கிற பட்சம் தயிர் போட்டு வாஷ் பண்ணுவேன்.
ஆமாம், டீடான்றது இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஓகே.
தயிர் வந்துட்டு வந்து ரொம்ப நல்லா வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டு கிளென்சர். தயிர் போட்டு வாஷ் பண்ணலாம். இல்லைன்னா பால் ஏடு இருக்குது பார்த்தீங்களா, பால் நீங்கள் காய்ச்சும் போது ஏடு இருக்கு இல்லையா, அது சூடாகவே இருக்கும்.
ஓகே.
அப்போவே நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள்.
சூடா
சூடாக இருக்க ஏடு சொல்கிறேன். ட்ரை ஆகிடுச்சுன்னா you can't apply that. சூடாக இருக்கும்போது அது ஆல் ஓவர் the face வந்து ஸ்ப்ரெட் ஆகும்.
சூடா சூடா நம்ம ஸ்கின்ல படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அது வந்து மாட்ரேட்டாக தான் இருக்கும், நம்மளோட தாங்குற அளவுக்கு தான் இருக்கும்.
ஓகே.
அதை போட்டு நீங்கள் நல்லா தேய்ச்சி பார்த்தா டர்ட்டெல்லாம் நல்லா ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு வந்துடும், விசிபிளாகவே உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ தயிர் போட்டு வாஷ் பண்ணுறது பெட்டர். அண்ட் ஃபேஸ் பேக், இந்த mask, sheets, that is not going to work actually.
ம்.
People are falling for that for no reason. இந்த இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சஸ் பார்த்து இந்த நிறைய ப்ரொமோஷனுக்கு எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கறதுனால சூப்பராக இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பொய்யா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்பி நான் வந்து நிறைய பேர் வாங்கி வந்து they're wasting their money and time.
Okay. So இந்த ஸ்க்ரப்ஸ்லாம் நிறையா இருக்கும். நம்ம ஹோம் வீட்லேயே நம்ம வந்து ஹோம் ரெமடி வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு அது ஸ்க்ரப் போடுவோம்.
ம் ம் ம்
ஸோ அது வந்து ஸ்கின் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது உண்மையா?
ஆமாம், ஆஃப்கோர்ஸ். நீங்கள் டெய்லி வந்து ஒரு விஷயத்த போட்டு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா obviously there will be some damage.
Okay.
Skin வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு டெலிகேட்டான ஏரியா. அதில் வந்து நீங்கள் கடையில் விற்கிற ஸ்க்ரப்பு போட்டு தேய்க்கிறீங்க, என்ன தான் ஹோமில் நீங்கள் ஸ்க்ரப் ரெடி பண்ணி பண்ணாலுமே it's again a skin. நீங்கள் இந்த more you scrub it will damage your skin. So நீங்கள் ஸ்க்ரப் பண்ண போகிறீங்க அப்படின்னா 10 days once இல்லை வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கிறதுனால daily you should not scrub your face.
சரி, ஒரு குட்டி செக்மெண்ட் மட்டும் போயிடலாம், அதாவது ரேட்டிங் மாதிரி. Water.
Water is very very essential. Full mark, 10 mark. Water தான் வந்து ஸ்கின்னுக்கே ஒரு ஹைட்ரேஷன், க்ளோ எல்லாமே கொடுக்கறது water. It can be of any fluid. நீங்கள் வந்துட்டு தண்ணி குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், ஓகேங்களா? ஸோ லிக்விட்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
ஸ்லீப்லெஸ்.
ஸ்லீப்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக தூங்கணும். ஸோ ஸ்லீப்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்கின் வந்து ரொம்ப ஃப்ளாஃபுல்லாக இருக்கும், Dark circles வந்துடும், ரிங்கிள்ஸ் வரும், உங்கள் ஃபேஸே வந்து ரொம்ப ஒரு சிக் பேஷண்ட் மாதிரி தான் தெரிவிங்க நீங்கள்.
Okay.
ஸோ அதனால் வந்து ஸ்லீப் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ ஸ்லீப்லெஸ்னால் அதுக்கு வந்துட்டு I can give 0.
Zero. Stress.
Stress again 0. Stress வந்து காட்டிடும் உங்கள் ஃபேஸ்லேயே. ஸ்ட்ரெஸ் அக்குமுலேட் ஆயிருந்ததுன்னா it will show.
ஆமாம். Okay. Sunscreen.
Sunscreen is very essential. Sunscreen வந்துட்டு it is essential. I can give 8.
முன்னாடிலாம் சன்ஸ்க்ரீன் போடல, இப்போ தான் மேம் சன்ஸ்க்ரீன்.
அதனால தான் நான் ஃபுல் மார்க் கொடுக்கல.
அதுக்கு தான் அது ஃபுல் மார்க் கொடுக்கல. பட் சன்ஸ்க்ரீன் இப்போ வந்து நமக்கு வெயில் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹார்ஷாக இருக்குது. Maybe some to protect your skin to certain extent you can opt for that. But அதையே வந்து ரொம்ப சும்மா சும்மா வந்து போட்டுட்டு இருக்கிறதும் it's not good.
Pollution.
Yes, again it's another hazard for the skin. So it is zero. Mostly கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஸ்கார்ஃப் கட்டிக்கிறது. ஸோ வந்து வெளியே போயிட்டு வந்தோடனே இமீடியட்டாக வாஷ் பண்ணுறது, அந்த ரொட்டீன் பண்ணுறது நல்லது.
எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸ், ஐயோ, அது ரொம்ப வந்துட்டு ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்கும் உங்கள் ஃபேஸ்க்கு. The more you exercise, the more you sweat. Sweat ஆக ஆக அது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இடைவெளி உங்கள் ஃபேஸில் வந்து அவ்வளோ ஒரு க்ளோ தெரியும். ஸோ அதனால் exercise is very important for skin. Elasticity கூட வந்துட்டு it will improve. உங்களுக்கு அந்த ரிங்கிள்ஸு, அந்த சுருக்கங்கள் அதெல்லாம் இல்லாமல் உங்கள் டோண்டாகவே இருக்கும் உங்கள் skin.
Okay.
So exercise is very important. So 10 marks for exercise.
Okay. Sunlight.
Sunlight of course. என்னோட பேஜில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எப்போவுமே சொல்கிற சஜஸ்ட் பண்ணுறது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் sunlight, morning sunlight, evening sunlight கண்டிப்பாக வந்து எடுக்கணும்.
அந்த டைமிங் எப்போ மேம்?
ஏதாவது ஒரு வேளை டைமிங் வந்து ரொம்ப ஹார்ஷ் சன்லைட் நம்ம எடுக்கக்கூடாது. Before 7:30 you can take. இல்லை வந்து 7 o'clock sunlight ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணி தான் ஆகணும் உங்கள் பாடியை.
Okay. Okay.
அதே மாதிரி இல்லைன்னா மார்னிங் என்னால் எடுக்க முடியலன்னு ஈவினிங் அட்லீஸ்ட் வந்துட்டு ஆஃப்டர் 4 நீங்கள் அந்த வந்து ஹார்ஷ் லைட் எடுக்கக்கூடாது.
Okay.
அதுக்கு நான் சன்லைட் எடுக்கிறேன்னு நீங்கள் மத்தியானத்துலலாம் போய் நின்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டேரெக்டாக உங்கள் யூவி ரேஸ் உங்கள் மேலே பட்டு உங்களுக்கு it's totally it will harm your skin.